வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். சார், இன்றைக்கி நீங்கள் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, நான் வந்து ஒரு கிரெடிட் கார்டு வந்து அப்போ கிரெடிட் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருந்தேன். எனக்கு அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா கிரெடிட் கார்டு அனுப்பிட்டாங்க. நான் அதுக்கு போகிற என்னுடைய சிபிலில் வந்து சிபில் ஸ்கோரை செக் பண்ணேன். அதில் வந்து ஒரு 15 பாயிண்ட் வந்து எனக்கு கம்மியாகிருக்கு. இது எப்படி சார் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்குறீங்க. வேறு ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் எத்தனை முறை உங்கள் சிபில் ஸ்கோரை நீங்கள் செக் பண்ணினாலும் சிபில் ஸ்கோர் குறையாது. அதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஸோ நீங்கள் எத்தனை முறை வேணாலும் உங்கள் சிபில் ஸ்கோரை என்ன செய்யலாம், செக் பண்ணிக்கிடலாம். ஆனால் பேங்க்கு வந்து சிபில் ஸ்கோரை செக் பண்ணினாங்க அப்படின்னா ஒரு முறை செக் பண்ணாலும் அதுக்கு வந்து கிரெடிட் ஸ்கோர் குறையும். இப்போ புரிஞ்சுதுங்களா? ஸோ நீங்கள் கிரெடிட் கார்டு அப்ளை பண்ணும்போது அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா உங்கள் சிபிலை செக் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் 15 பாயிண்ட் குறைஞ்சிருக்கு. இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அதுக்கு அடுத்தாப்புல ஒழுங்காக பேமெண்ட் இதெல்லாம் கரெக்டான டேட்டில் கட்டிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய சிபில் ஸ்கோர் உயர்ந்து விடும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.